ஒரு வழியாக அவ்வளோ துணியும் துவைச்சாச்சு. ஒரு 5 துணி துவைக்க 2 மணி நேரம் கூடுதல் ஆயிட்டு. இத்தனை துணி துவைக்கிறதுக்குள்ளே கை கால் வலி தாங்கலைப்பா. ஒவ்வொருத்தரும் ஒரு அம்பார துணியை அசால்ட்டாக துவைக்காத. யாரையும் பற்றி நினைக்காம நம்ம துணி துவைச்சதை நினச்சி ஜாலியாக கொண்டாடுவோம். நானே அதுவும் நானே, இந்த துணியெல்லாம் துவைச்சி போட்டதும் நானே. என்ன பூமி அதிருது? நான் நினச்சேன் இதுக்கு காரணம் இவளாக தான் இருக்கணும்னு. சரியாக தான் இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, நீ இங்கே இருக்க? நீ முதல்ல உன் கண்ணை டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமி. நான் எதுக்கு அங்கே போனோம்? பின்ன இவ்வளோ பெரிய உருவம் நிற்கிறது உனக்கு என்ன உட்காந்துருக்கிறது மாதிரியே தெரியுது? என்ன பாரு சின்ன பொண்ணு, நீ சொல்லுங்க காமெடியை கேட்டு இப்போ சிரிக்க மூடல நான் இல்லை. எனக்கு வீட்டில் ஏகப்பட்ட வேலை கிடக்குது. உன்கிட்ட வெட்டியை பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை. என்ன பாரு, நான் ஒன்றும் உன்கிட்ட வெட்டியை பேசுறதுக்குன்னு வரல. அப்போ நீ என்ன காரணத்துக்காக வந்தேன்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பு. உங்கள் மாமியார் அணக்கல்ல எங்கே போயிருக்காவ? அதை கேட்க தான் நீ இவ்வளோ தூரம் வந்தியாங்க. இதை நீ ஃபோனில் கேட்டிருந்தாலே நான் சொல்லியிருந்திருப்பேனே. நான் இதை கேட்கன்னு வரல சின்ன பொண்ணு, நான் வந்த காரணமே வேற. கொஞ்சம் நீ கிட்ட வாயேன். இவ்வளோ கிட்ட காணுமா? காணோம் காணோம். இப்போ சொல்லு, என்ன ரகசியம்? அது வந்து சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தி புதுசாக குடி இருந்திருக்காளா, அவள் சரியான திமிரு பிடிச்சவா. அவள் வந்து முழுசாக ஒரு நாள் கூட ஆவலை, அதுக்குள்ளே எப்படி அவள் திமிரு பிடிச்சவன்னு கண்டுபிடிச்ச? மொச பிடிக்க நாயே மூஞ்ச பார்த்தா தெரியாது. ஆமாம், எதுக்கு நீ இப்போ பழமொழியெல்லாம் சொல்லுக, அதுவும் சம்மந்தமே இல்லாமல்? சம்மந்தம் இருக்கு சின்ன பொண்ணு, நான் சொல்லத முழுசாக கேளு. பக்கத்து வீடாச்சேன்னு வழியே போய் பேசினா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறா. நீ மூஞ்சில ஓவராக மேக்கப் போட்டு போயிருந்திருப்பா, அதான் அவ மூஞ்சி திருப்பிட்டு போயிருந்திருப்பா. நீ சொல்லது மாதிரி ஒன்றும் நான் மேக்கப்லாம் அதிகமாக போடலை. அப்போ நீ மேக்கப்பே போடாமல் பேய் மாதிரி போயிருப்ப, அதை நம்பி தான் அவள் பயந்துருப்பா. நான் செல்ஃபி எடுக்கிறதுக்கே குறைஞ்சது அரை மணி நேரம் மேக்கப் பண்ணுவேன். அப்படி இருக்க சொல்ல புதுசாக ஒருத்தரை பார்க்க சொல்ல மேக்கப் போடாமே போவேன். இப்போ உண்மை தருணத்தில் வந்துடல. நான் நிறைய நேரம் ஒன்றும் மேக்கப் போடல, ஒரு ரெண்டே ரெண்டு மணி நேரம் தான் மேக்கப் போட்டு போனேன். இதெல்லாம் உனக்கு கம்மியான மணி நேரம்தான். அதை விட சின்ன பொண்ணு, நம்மெல்லாம் அக்கம் பக்கம் வீடுகளில் பேசுறது எதுக்கு? வேற எதுக்கு? அவி வீட்டில் வச்சிருக்கிற கூட்டையும் குழம்பையும் வாங்கிறதுக்கு தானே.
ஐயா, புதுசாக வந்த வீட்டை அதெல்லாம் போய் கேட்பா விளங்கும். பின்ன என்னத்தை கேட்க போனேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது வந்து சின்ன பொண்ணு, எங்கள் அத்தை எனக்கு இன்னைக்கு திங்கிறதுக்கு ரவை கிண்டி தந்தவளா, அதில் சீனி போட்டு திங்கிறதுக்குன்னு எங்கள் வீட்டு டப்பாவில் சீனி இருக்கான்னு பார்த்தோன்னா சீனி இல்லையா, அதான் அந்த வீட்டில் போய் வாங்கிட்டு வரலான்னு போனேன். ரவைக்கு போட்டு திங்க சீனி வாங்க உனக்கு 2 மணி நேரம் மேக்கப், இதெல்லாம் உனக்கு ஓவராக தெரியல? புதுசாக ஒருத்தரை பார்க்க போகிறோம், அப்போ மேக்கப் இல்லாமல் போக முடியுமா? அது இருக்கட்டும், மேக்கப் போட்டு போயிருந்தியா, சீனி கிடச்சா? சரியான கஞ்ச பிசு நிறைய இருப்பா போல. ஒரு டம்ளர் சீனி கேட்டதுக்கு ஒரு கா டம்ளர் தான் தந்திருக்கா. டம்ளர்னு தான் எனக்கு ஞாபகத்தில் வருது. போன வாரத்தில் என்கிட்ட கூட ஒரு டம்ளர் சீனி வாங்கிட்டு போனியே, அது என்னாச்சு? உங்கள் வீட்டு டம்ளர் எங்கள் வீட்டில் பத்திரமா இருக்கு சின்ன பொண்ணு. டம்ளர் பத்திரமா தான் இருக்குங்கிறது தெரியும், அதில் உள்ள சீனி அதை எப்படி சின்ன பொண்ணு? சீனியை வாங்கி ஒரு வாரம் ஆகுது, என்ன அந்த சீனி அதிலே இருந்துக்கிட்டு இருக்கோம்? அது 2 நாளைக்கு முந்தையே காலி ஆயிட்டு. அதுதான் காலி ஆயிட்டுல, டம்ளர் வீட்டில் கொண்டு தர வேண்டியது தானே? அதை எப்படி சின்ன பொண்ணு காலியான டம்ளர் கொண்டு தர முடியும்? அப்போ சீனியை வாங்கி கொண்டு தர வேண்டியது தானே? அதை எப்படி சின்ன பொண்ணு நான் உனக்கு வாங்கி கொண்டு தர முடியும்? வேற எப்படி நீ கடைக்கு நேரே போய் 1 கிலோ சீனியை வாங்கி எனக்கு ஒரு டம்ளர் சீனியை தர வேண்டியது தானே? தரலாம் தான், ஆனால் அது சரியில்லை சின்ன பொண்ணு. நீ சீனி தரமத்தில் என்ன சொன்ன? என்ன சொன்னீங்கிறது எனக்கு ஞாபகத்தில் இல்லை, நீயே சொல்லு. சீனியை தரமத்தில் இதே மாதிரி சீனியை தான் தானே சொல்லி தந்தா? நான் அப்படியே சொன்னேன். ஆமாம், நீ அப்படியே தான் சொன்ன, எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கு. அதுக்கும் நீ இப்போ சீனி வாங்கி தர்றதுக்கும் என்ன சம்மந்தம்? எல்லாம் சம்மந்தம் இருக்கு சின்ன பொண்ணு. நீ எனக்கு தந்த சீனி எங்கே வாங்கினது? இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்க பாரு. கடையில் வாங்கினது தான். கடையில் வாங்கினதுங்கிறது தெரியுது, எந்த கடையில் வாங்கினேன்? நான் எங்கே வாங்கினேன்? எங்கள் அத்தை தான் ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாவ. திரும்ப சொல்லு சின்ன பொண்ணு. என்ன நீ வந்த நேரத்துலேருந்தே சம்மந்தம் சம்மந்தம் எல்லாமே பேசுக? எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்லுங்க, சொல்லலாம். சரி சரி சொல்லுங்க, திரும்ப. என்னைய திரும்ப சொல்லி ஒன்றும் உன்னைய நான் சொல்ல சொல்லலை. எங்கேருந்து சீனி வாங்கினதா சொன்னாலா அதை தான் சொல்ல சொன்னேன். அதையே சொல்ல சொன்னேன், அது ரேஷன் கடையிலேருந்து வாங்கினது. இப்போ புரியுதா நான் உனக்கு எதுக்கு என்ன சீனி தரலன்னு? இப்போ எனக்கு நல்லாவே புரியுது. ரேஷன் கடையில் சீனி வாங்கின பிறகு தான் திருப்பி தருவோம், அப்படி தானே? ஆமாம், அதே தான். சீனி அப்புறமாவே தா, முதல்ல இங்கேருந்து கொண்டுட்டு போனேன் டம்ளரை கொண்டுட்டு வா. அதை எப்படி சின்ன பொண்ணு நான் டம்ளரை இப்போவுமே கொண்டு தர முடியும்? இப்போ தர முடியலன்னா சாயங்காலம் கொண்டு வா. சாயங்காலம்லாம் கொண்டு வர முடியாது.
இன்னைக்கு கொண்டு வர முடியலன்னா நாளைக்கு கொண்டுட்டு வா. நாளைக்கெல்லாம் தரமாட்டேன். அடுத்த மாதம் 15 தேதிக்கு மேலே தான் தருவேன். நான் இப்போ உன்கிட்ட சீனி கேட்கல, எங்கள் வீட்டு டம்ளரை தான் கேட்டேன். நீ அப்போ சொன்னது எல்லாத்தையும் மறந்துட்ட சின்ன பொண்ணு. ஆனால் நீ சொன்னது ஒவ்வொன்றும் எனக்கு நல்ல ஞாபகத்தில் இருக்குது. டம்ளரை தராமல் நீயே வச்சுக்கன்னா சொன்னேன். அப்படி ஒன்றும் நீ சொல்லலை. இதே மாதிரி சீனியை இதே டம்ளரில் தான்னு சொன்னேன். அதுக்கும் இப்போ நீ டம்ளரை தராததுக்கும் என்ன சம்மந்தம்? சம்மந்தம் இருக்கு சின்ன பொண்ணு. நான் மட்டும் அந்த டம்ளரை திருப்பி கொண்டு தந்தேன்னு வச்சுக்க, நீ அந்த டம்ளரை உங்கள் வீட்டு எல்லா டம்ளர் கூடயும் கலந்து வச்சிருவ. அப்புறம் நான் எப்படி உங்ககிட்ட வாங்குற சீனியை திருப்பி தர முடியும்? ஆமாம், இல்லைன்னாலும் திருப்பி தந்துட்டு தானே மறு சொல்லி பார்ப்பேன். இப்படிலாம் சொல்லாத சின்ன பொண்ணு, என் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். போன மாதம் என்கிட்ட இருந்து ஒரு ஷாம்பு வாங்கிட்டு போனியே, அதை எப்போ திருப்பி தருவேன்? அதை எப்படி சின்ன பொண்ணு நான் திருப்பி தர முடியும்? அதுதான் முடிஞ்சு போச்சே. அதில் வேற நான் அந்த ஷாம்பை வாங்கிட்ட வாங்க முடிச்சல திருப்பி தரதா சொல்லி ஒன்றும் வாங்கலை. எங்கள் அத்தை தான் உன்னைய சரியாக புரிஞ்சு வச்சிருக்காவ. அப்படி உங்கள் அத்தை என்னை பற்றி என்ன சொன்னவ சின்ன பொண்ணு? அந்த குள்ள கத்தரிக்காவுக்கு குண்டூசி கூட கொடுத்துறாத, திருப்பி வராதுன்னு சொன்னது அப்போ புரியல, இப்போ புரியுது. ஆமாம், இவன் மட்டும் என்கிட்ட வாங்கினதை திருப்பி தந்தது மாதிரி பேசுவா. நான்லாம் உன்கிட்ட வாங்கினதை உடனே உடனே திருப்பி தந்துடுவேன். உன்னைய மாதிரி இப்படி மாத கணக்கில் தராமலாம் இருக்க மாட்டேன். போன வாரம் குளத்துக்கு போயிருக்கும் பட்சத்தில் துணிக்கு போடுறதுக்குன்னு சோப்பு வாங்கினல, அதை நீ திருப்பி தந்தியா? அதான் ஏன் துணிக்கு போட்டோன்னே உன் சோப்பை தான் திருப்பி தந்தேனே. எங்கே நீ என்கிட்ட தந்த? குளத்துக்குள்ளே தானே போட்ட? நான் உன்கிட்ட தான் போட்டேன். பிடிக்காதது உன் தப்பு தான். நான் குளத்துக்குள்ளே நின்று குளிச்சுட்டு இருக்க முச்சில சோப்பை எனக்கு நேரு போட்டால் நான் எப்படி பிடிக்க முடியும்? எல்லாத்தையும் மாதிரியே கையை வச்சு பிடிக்க வேண்டியது தானே. பிடிக்காம விட்டது உன்னோட தப்பு தான். குளத்துக்குள்ளே நின்றுட்டு சோப்பை பிடிச்சிட்டு நான் தண்ணிக்குள்ளே முங்கி சாவதுக்கா? உன் துணிக்கு சோப்பை போட்டுட்டு சோப்பை வெளியில் வைக்க வேண்டியது தானே. எதுக்கு எனக்கு நேரே எரிஞ்ச? நீ சோப்பை தரமத்தில் என்கிட்ட என்ன சொல்லி தந்த? சோப்பை என்கிட்ட தான்னு சொல்லி இருந்திருப்பேன். சரியா சொல்லிட்டியே நீ. அன்னைக்கு அதான் சொன்ன. நான் யாரு உமா வச்ச அவ்வளோ ஈஸியாக எதையும் மறக்க மாட்டேன். சோப்பு போட்டு முடிச்சதும் உன்கிட்ட தானே தர சொல்லி சொன்னா அதான் நான் உன்கிட்டே தந்தேன். அதுக்காக குளத்துக்குள்ளே நின்று குளிச்சுக்கிட்டு இருக்க முச்சிலே தூக்கிட்டு ஏறிவே?
எப்படினாலும் உங்ககிட்ட வாங்கின பொருளை தான் நான் திருப்பி தந்துட்டேன்ல. ஏக்கா வாங்க. ரெண்டு பேரும் மும்மரமாக இதில் நின்று கதை விட்டுட்டு இருந்திருக்கியே, வேற எப்படி நான் கூப்பிட்டது கேட்கும்? நாங்கள் இங்கே பேசிட்டு இருந்தோம்லக்கா, அதான் நீங்கள் கூப்பிட்டது சரியாக கேட்கல. இங்கே துணியை காய போடுறதுக்கு வந்தேன். கீழே வெயில் அதிகம் இல்லைல்லக்கா, அதான் மச்சிக்கு கொண்டு வந்து காய போட்டேன். நான் கடைக்கு போகிறேன், ரெண்டு பேரும் வரீங்களா? ஆ வரேன்க்கா. ஏக்கா நானும் வரேன். சரி வாங்க போவோம்.